அஸ்ஸலாமு அலைக்கும். Hi viewers, welcome to Veppamaram kitchen. இன்றைக்கி வேப்பமர கிச்சன் சேனலில் நம்ம வந்து தோசை மாவு இட்லி மாவு அரைக்கிற பற்றியே தான் வீடியோவாக பார்க்க போகிறோம். அதுக்கு எவ்வளோ அரிசி எவ்வளோ உளுந்து போட்டிருக்கேன்னு நான் சொல்கிறேன். இடையில் சின்ன சின்ன டிப்ஸ் கொடுத்துருப்பேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலேயே வந்து மாவு அரைக்க ரெடி பண்ணுறோம்டா என் நைட்டே வந்து அரிசியும் உளுந்தையும் ஊற போட்டுடணும். அதுக்கு நான் இன்றைக்கி வந்து ஒரு கிலோ ரேஷன் அரிசிக்கு கால் கிலோ பச்சரிசி மாவு பச்சரிசி கலந்துருக்கிறேன். கால் கிலோ உளுந்து எடுத்திருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் வந்து வெந்தயம் கலந்துருக்கிறேன். அதை நைட்டே ஊற போட்டுட்டேன். காலையில் எந்திரிச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போது அரிசியையும் உளுந்தையும் ஒரு ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைங்க. அது எதுக்குண்டா மாவு அரையும் போது கிரைண்டர் சூடாகாமல் இருக்கிறதுக்கு தான். ஃப்ரிட்ஜில் வைக்க டைம் இல்லை கட்டி அரைக்கும் போது ஐஸ் கட்டியே கொஞ்சம் சேர்த்துங்க மாவு அரைக்கும் போது. முதல்ல உளுந்தை வந்து கிரைண்டரில் போட்டு பத்து நிமிஷம் அரைய விட்டுட்டு அது கூடயே அரிசியையும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்து அரைச்சிடுவேன். ஒருவேளை நீங்கள் அரிசியும் உளுந்தும் அதிகமாக போட்டால் கிரைண்டர் பத்தா கட்டி தனித்தனியாக அரைக்கலாம். இது ரெண்டும் அரைகிறதுக்கு எனக்கு ஒரு முக்கால் மணி நேரம் எடுத்துச்சு. மாவு நல்லா அரைஞ்சிடுச்சு. நான் வந்து உளுந்தை போட்டு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் அரிசியும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கிட்டு இருக்கேன். நான் அல்ட்ரா கிரைண்டர் தான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு ஒரு அஞ்சு வருஷமாக இதை தான் நான் வச்சு அரைச்சிக்கிட்டு இருக்கேன். எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லாமல் நல்லாவே யூஸ் ஆகுது. தோசைக்கும் இட்லிக்கும் இதே பக்குவத்தில் தான் அரைப்பேன். தோசை மாவும் இட்லி மாவும் இதே பதம் தான் எனக்கு. இந்த பதத்தில் எனக்கு இட்லி நல்லா பூ மாதிரியும் தோசை வந்து கொஞ்சம் மொத்தமாக சுட்டால் சாஃப்டாகவும் நைஸாக சுட்டால் நல்லா மொறு மொறுன்னும் நல்லாவே வரும். இப்போ இந்த மாவு அரைகிறதுக்கு எனக்கு ஒரு முக்கால் மணி நேரமும் இதை வலித்து எல்லாம் க்ளீன் பண்ணி ஒரு பவுலில் மாற்றுறதுக்கு ஒரு கால் மணி நேரமும் மொத்தம் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. மூணு பாக்ஸாக போட்டுட்டேன் இந்த மாவை. இது வந்து கமர் ஏறுறதுக்கு ஒரு ஆறு மணி நேரம் ஆகும். நான் இப்போ வந்து ஒரு பன்னெண்டு மணி காலைக்கு பன்னெண்டு மணிக்கு இந்த மாவெல்லாம் ரெடி பண்ணி பாக்ஸில் போட்டு வைக்கிறேன். இந்த மாவில் ஒரு நாளைக்கு ஆறு தோசையோ இல்லை ஒரு பத்து இட்லியோ சுட்டால் இது தொடர்ந்து சுட்டாலும் ஒரு வாரத்துக்கு வரும். எனக்கு அப்படி தான் வரும். இப்போ மாவு நல்லா ஆறு மணி நேரம் ஆகிடுச்சி. நல்லா கமரி ஏறிடுச்சு. இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இதை நம்ம வந்து தோசையோ இட்லியோ ஊற்றுறதுக்கு ஒன் ஹவருக்கு முன்னாடியே ஜில்லாப்பு போகிறதுக்கு எடுத்து வெளியில் வச்சிடலாம். அப்படி நான் சுட்ட தோசையும் இட்லியும் இந்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதில் ஒரு மினி இட்லி செஞ்சுருக்கிறேன், தோசையும் செஞ்சுருக்கிறேன். நல்லா சாஃப்டாகவும் நல்லா பொல பொலன்னு இருக்குது. இன்னும் ஒரு சின்ன டிப்ஸு, நீங்கள் கொஞ்சமாக மாவு அரைக்கிறா இருந்தால் ஒரு நூறு கிராம் உளுந்து கால் கிலோ அரிசி ஊற வச்சு ஒரு டீஸ்பூன் வெந்தயம் கலந்து அதே மாதிரியே ஊற வச்சு மிக்சியில் அரைக்கலாம். மிக்சியில் அரைக்கும் போது கண்டிப்பாக ஐஸ் கட்டியோ இல்லை ஐஸ் தண்ணியோ ஊற்றி தான் அரைக்கணும். அப்போ மிக்சி சூடாகாமல் இருக்கும். கிரைண்டரில் அரைக்கிற மாவை பனிக்காலத்தில் மழைக்காலத்தில் ஏழு டு எட்டு மணி நேரங்களில் கமரி ஏறும். மிக்சியில் வந்து ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்தில் கமரி ஏறிடும். அவ்வளோதான். தோசை மாவு இட்லி மாவு அரைக்கிறது ரொம்ப சிம்பிள்.
கடையில் வாங்குகிற மாவை விட தோ வீட்டில் அரைக்கிற மாவுக்கு டேஸ்ட்டும் அதிகம், ஹெல்த்தியும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வேப்பமர கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனேக்கு உடனே உங்களுக்கு வந்து சேரும். இதே மாதிரி அடுத்த நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோடன் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய். Thanks for வாட்சிங்.